சேர்ந்து வரணும், சேர்ந்து போகணும். கிடுகிடுன்னு ஓடப்படாது. தான் போகிறது பெருசு இல்லை, தன்னோட ஆள் வருதான்னு பார்க்கணும். பொறுப்பு எல்லாருக்கும் தான். எவ்வளோ கூட விரைவாக செயல்படுறியோ நாலு இடத்துக்கு போகலாம். எந்த கோயில் போனாலும் ஏழு டு பன்னெண்டு, நாலு டு எட்டு நடுவில் போய் தொங்காது. உங்களை அன்புடன் அழைப்பது எஸ் ஜானகிராமன், கோயில் வழிகாட்டி, ஆதீனத்தின் அங்கீகாரம் பெற்றவர். என்னுடைய செல் நம்பர் தொண்ணூத்தொன்று ஐம்பத்தி ஒம்பது எண்பத்தஞ்சு நாற்பது பதினாலு. இக்கோவில் திருவாவடுதுறை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. திருவாவடுதுறை ஆதீனம் மரபுள்ள ஆதீனம். ஒரு கோவிலுக்கோ ஒரு ஊருக்கோ போகிறது பெருசு இல்லை, இங்கே என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். பிரயாணம் ஒரு பயனுள்ளதாக இருக்கணும். வந்தம் போகணும்னு ஓடக்கூடாது. ஆலயங்கள்னாலே சிறப்புகள் இருக்குது. ஆவுடையார் கோயிலில் மட்டும் சிறப்பு இல்லை, அனைத்து ஆலயங்களிலும் சிறப்பு இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரிய கோவில் இது, சிறப்புகள் அதிகம் உள்ள கோவில் இது. இங்கே பார்க்க வேண்டிய சிறப்புகள் திருவாசகத்தில் ஐம்பத்தோரு பதிகம், அதில் முத பதிகம் சிவபுராணம், அதில் தொண்ணூத்தஞ்சு வரி தொண்ணூத்தஞ்சு சிறப்பு இந்த கோயிலில் இருக்குது. அதுக்கு மேலேயும் சிறப்பு இருக்குது. மாணிக்கவாசகர் திருவாசகம் மட்டும் பாடலை, திருக்கோவையாரும் பாடியிருக்கார். அது நான் ஆண்டாள் பாடினது முப்பது பாட்டு பாவை, இவர் பண்ணது கோவை நானூறு பாட்டு. அதுக்காக ஒரு பதினாலு பாயிண்ட் கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். அது யார் செய்வாங்கன்னு சாமிக்கு தான் தெரியும். என்னென்ன இருக்குன்னு சொல்கிறேன். கோயிலுக்குள்ளே வந்த உடனே சாமியை பார்க்கலாம். தீபம் எரிகிற இடம், சாமி இருக்கிற இடம். எல்லா ஊர்லேயும் கோயில் வளைவு தீபம் தெரியுது பாரு. எல்லா ஊர்லேயும் கோயிலுக்குள்ளே போய் சாமியை பார்க்கணும். இங்கே வீதியில் நின்றுட்டே சாமியை பார்க்கலாம். சாமியை மட்டும் பார்க்கறது பெருசு இல்லை. மேலாக ராஜகோபுரத்துக்கு கலசத்தையும் பார்க்கலாம். சுவாமியும் ராஜகோபுரமும் ஒரே டயத்தில் வழிபடுறது ஒரு பெரிய சிறப்பு. அந்த சிறப்பு வந்த உடனே இந்த ஊரில் காமிச்சிருக்காங்க. மேலாக ரெண்டு பொம்மை, குரங்கு உடும்பு, அஞ்சு கருப்பு யானைக்கு கீழே குரங்கு உடும்பு. குரங்கு வந்து மனிதனுடைய மனநிலைக்காக பலவித எண்ணங்கள் பலவித ஆசைகள் உள்ளது மனது. மனம் ஒரு குரங்கு. அந்த குரங்கு மனதை உடும்பு வந்து பிடிச்ச பிடிய விடாது. பலவித எண்ணங்கள் உள்ள குரங்கு போன்ற மனதை உடும்பு பிடியா இறைவனை வழிபட போகணும்னு உலகத்தில் எத்தனை கோயில் இருந்தாலும் வழிபாட்டு முறையை சொல்லி கொடுத்துருக்கிறது இந்த கோயில். மெதுவாவா எடுத்துங்க, வேணுங்கிறத எடுத்துங்க அப்பா, எடுத்துங்க. வா வா கிட்டக்க வா. சின்ன டிக்கெட்டாக தானே, கிட்டக்க வா. முருகன் கையில் என்ன வச்சிருப்பாரு தெரியுமா? வேல், வேலாயுதன்னு பேர். இங்கே முருகனை வில்லோட காமிச்சிருக்கான். வில்லுக்கு அதிபதி ராமன், அர்ஜுனன், மன்மதன். முருகனுக்கும் வில்லு ஒன்று இருக்கு. எல்லாருலையும் வேலவர், இங்கே வில்லவர். வித்தியாசமே மெயின் நோக்கம், காப்பி அடிக்கப்படாது. வா. தட்சிணாமூர்த்தி சிவன் கோயிலில் எந்த பக்கம் எப்படி இருக்கும்? தெற்கு பார்க்க. இன்னைக்கு அது அது சின்னதுக்கு தெரிஞ்சுக்கலாம். எங்கள்கிட்ட வாங்க. தெற்கு பார்க்க ஆலமரத்தடியில் அட்னக்கால் போட்டு சின்மத்தையோட உட்கார்ந்து இருக்கும். இங்கே உட்காரல, நின்னபடி. கையில் சின்மத்திரையில் வீணை, மேலே ஆலமரம் இல்லை சப்த ரிஷிகள். இது கிழக்கு பார்க்க. வித்தியாசமே மெயின் நோக்கம், காப்பி அடிக்கப்படாது. மெதுவாவா மெதுவாவா மெதுவாவா.
நடராஜா காலை தூக்கி ஆடுவார். எந்த காலை தூக்கி போட்டு ஆடுவார்? ரெண்டு காலில் ஒரு கால் சொல்லு, வலதா இடதானு.
எடுத்துக்காட்டு.
கரெக்ட், நீ சொல்றது கரெக்ட். நடராஜா இடது கால் தூக்கி போட்டு ஆடுறாரு. இடது பதம் தூக்கி ஆடும்னு பாட்டே இருக்கு. ஒரு சின்ன வித்தியாசம், பாண்டியராஜா சாமிகிட்ட பேசியிருக்கான் அந்த காலத்தில். ஏன்ப்பா இடது காலையே தூக்கி ஆடிக்கிட்டு இருக்கே எல்லாரும், கால் வலிக்கலையான் அன்பின் வெளிப்பாடு. ஒரு பக்தன் கேட்டதுக்காக வலது கால் தூக்கி ஆடிய நாடு பாண்டிய நாடு. இது பாண்டிய நாடு. இந்த ஊருக்கு இடது சரியில்லை, வலது தான் கரெக்டு. என்ன பார்க்கணும் பேசும்போது பாதம் தரையில் இருக்கு, தூக்கி போட்டால் பாதம் மேலே போய் தான் அமைப்பு. மதுரையில் காலை தூக்கி ஆட்ட மதுரையில் இப்படி காமிச்சிருக்காங்க காலை, சில ஊரில் இப்படி காமிச்சிருக்கு. இது மாதிரி காலை புரட்ட முடியாது. அதான் சாமி. சாமி நடனம் ஆடினா யார் மத்தளம் அடிப்பா தெரியுமா? நந்தி. மத்தளத்துக்கு அதிபதி யாரு? நந்தி. இங்கே ஆஞ்சநேயர் அடிக்கிறாரு. இங்கே எல்லாமே வித்தியாசம். வந்துட்டு ஓடுற கோயில் இல்லை. இறந்த பிறகு சொர்க்கம்னு ஒன்று பார்க்குறியோ இல்லையோ, உயிரோட சொர்க்கம் கோயில்கள். அதுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டியது அரசாங்கம். யாரு? கவர் மண்டு. கவர் மண்டு. வா, சுவாமி அம்பாளுக்குள்ள போட்டி வருது. சாமி காலை தூக்கி ஆடுறாரு. ஊர்தவ தாண்டவம்னு பேரு. பெண்ணுனாலேயும் ஆட முடியும். அதில் பதிவாத பார்த்தியா? பெண்ணுனாலே ஆட முடியும், ஆணுக்கு பெண் மட்டும் கிடையாது. பெண் காலை தூக்கி ஆடப்படாது, கட்டுப்பாடு பெண்களுக்கு அந்த காலத்தில். தன்னால் முடியலையேன்னு, எங்களால் முடியலை நாங்கள் என்ன பண்ணுவோம், திட்டுவோம், அடிப்போம். எங்கள் லட்சணம். நீங்கள் கையை சொடக்கு போடுவீங்களாம், சேலை சுருக்கம் வடிச்சிருக்கான்ப்பா, கொட்டி கிடக்கு. கிட்டக்கவா, இது சிவஸ்தலமா? கிட்டக்கவா பாப்பா, இது சிவஸ்தலமா விஷ்ணு ஸ்தலமா? சிவஸ்தலம். திருப்பெருந்துறை உரை சிவனேனே பாடல வருது. சிவஸ்தலத்தில் பெருமாளுக்கு தான் முதலிடம், அவங்கள பாகுபாடு கிடையாது. குடலை உருவி மாலையா போட்டிருக்கார் நரசிம்மர். குடலை கீறும்போது கை வாக்கு குடல் வெளியில வந்திருக்கு. ஒரு வெயிட் ஏற்றும் போது முழங்கால் எலும்பு. இந்த கிருதாங்கிற நாகரிகம் அந்த காலத்திலே சைட் பான். இப்போ ஒன்றும் புதுசாக கிளிக்கல, எல்லாம் காப்பி தான். வா இப்படி வா. இங்கே பாதத்தில் நரம்பு, பாதத்தில் நரம்பு. கிட்ட இப்படி வந்து பாரு. இங்கே இந்த பக்கம் வாப்பா, இங்கே வா, இந்த பக்கம் வா நீ. இல்லை இங்கே இருக்கு நரம்பு. போதும். என்ன நரம்பு எலும்பெல்லாம் தெரிய முடியா? வேலையில் அக்கறை, யார் கூர்மையான நகங்கள், உழைப்பு உழைப்பு உழைப்பு. வா மெதுவா வா பாப்பா. இந்த வேலைப்பாடு ஒரு சிறப்பானது. கம்பியெல்லாம் வரப்போகுதுன்னு ஆறு வகை கம்பியை கல்லு காலத்திலேயே அடிச்சிருக்கான். ரவுண்டு கம்பி, சதுர கம்பி, எட்டுப்பட்ட கம்பி, முறுக்கு கம்பி, பத்துப்பட்ட கம்பி, ஆறுபட்ட கம்பி, ஆறு வகை கம்பியாக போன்னு கல்லு காலத்தில் அடித்து காமிச்சிருக்கான். எல்லாம் போய் இரும்புல வந்திருக்கு. இதை மரச்சட்டை மாதிரி நினச்சிட்டு வளையம் போட்டு ஆணி அடித்து டைட் பண்ண மாதிரி ஒவ்வொரு கட்டையிலையும் ஒவ்வொரு பூ வேலைப்பாடு. இதை கொடுங்கைங்கிறோம், கல் தாழ்வாரம். வீடு கம்பு கட்டி கீத்து கட்டுறோம், கையடிச்சு ஓடு போடுறோம். உழைப்பு உழைப்பு உழைப்பு. மெதுவாக பெரிய கோவிலுக்கு ஆயிரக்கால் மண்டபம் ஒரு சிறப்பு. கீழே பார்த்துவாமா, என்ன எந்தெந்த ஊரில் ஆயிரக்கால் மண்டபம் இருக்குது தெரியுமா?
மதுரை இருக்குது, திருவாரூர் இருக்குது, சேம்பரம் இருக்குது, திருநெல்வேலி இருக்குது, எல்லா ஊர்லையும் இருக்குது. பெரிய கோயிலுக்கு அது ஒரு அங்கம். மனிதனுக்கு எப்படி ரெண்டு கண்ணு, ரெண்டு காது, ரெண்டு கை, ரெண்டு காலம் சொல்கிறோமோ, நாட்டுக்கு அங்கம் பத்து பாட்டு பாடியிருக்கார் வள்ளுவர், தெய்வ புலவர். தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. ஏழையும் பணக்காரன் இருந்தால் தான் நாடு, ஏழையாக இருந்தால் நாடு கிடையாது, பணக்காரன் இருந்தால் நாடு கிடையாது அவர் சொல்லியிருக்காரு தெய்வ புலவர். இன்னொரு பாட்டில் இருப்புணலும் வாய்ந்த மலையும் வறுப்புணலும் வல்ல அரணும் நாட்டிற்கு உறுப்புன்னு இருக்காரு. வற்றாத ஜீவநதி, சூழ்ந்த மலைகள், சூழ்ந்த கடல்கள் இருந்தால் தான் நாடு, ஒன்று குறைஞ்சால் நாடு கிடையாதான். அது மாதிரி பெரிய கோயில்னா ஆயிரக்கால் மண்டபம் இருக்கணும், இசைத்தூண் இருக்கணும், கட்சியங்களி வகைகள் பெரியவங்க வச்சுருக்காங்க. எல்லாமே இங்கே இருக்கெல்லாம் வித்தியாசமாக காமிச்சிருக்கான். வித்தியாசம் காமிச்சா தான் சிறப்பு. செயற்கரிய செய்வார் பெரியர். பெரியாள்னா செய்யாத செய்யணும். உன்னோட உங்கள் அம்மா கட்டிக்காரங்க, உங்கள் அம்மாவோட பாட்டி கட்டிக்காரங்க, என்னோட உங்கள் அப்பா கட்டிக்காரங்க, உங்கள் அப்பாவோட தாத்தா கட்டிக்காரங்க, முன்னோர்கள் கட்டிக்காரங்க. அவங்களை இடப்பட நம்ம கிடையாது. எல்லா ஆயிரக்கால் மண்டபம் ஆயிரம் தூண், இந்த ஊரில் இதில் ஐநூறு தூண் சின்ன சின்னதாக அடிக்கிருக்கான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இதில் ஐநூறு, அதில் ஐநூறு. அணைக்கடந்த கட்டிக்காரங்க முன்னோர்கள். இங்கே வா, இங்கே சத ம சத மடிப்பு, சத மடிப்பு தெரியுதா?
என்னது ஆயில் போட்டு தான் இருக்குதா?
சத மடிப்பு இங்கே பார், இங்கே பார், சத மடிப்பு. என்ன இங்கே சத பிடிப்பு. வாங்க, இங்கே சத பிடிப்பு, கரண்ட கால் சத மடிப்பு பிடிப்பு. கொட்டி கிடக்குமா, வந்துட்டு ஓடுற கோயில் இல்லை. கால் மூட்டு, முழங்கால் எலும்பு, மூட்டு எலும்பு. அக்கறை என்ன கரை?
அக்கறை.
இப்போ அனைத்தும் கரை நாடு. ஒன்று சொல்கிறாப்புல இல்லை. சிவன் கோயிலில் நந்தி இருக்கும், கொடிமரம் இருக்கும், பலிபீடம் இருக்கும். நந்தி, கொடிமரம், பலிபீடம் இல்லாத ஒரு சிவன் கோயில் உலகத்திலேயே இந்த ஊர் தான். ரெண்டாவது, சாமிக்கு உருவம் கிடையாது, உட்கார்ந்த பீடம் தான் இருக்குது. அந்த பீடத்தை ஆவடைங்கிறோம். அதனால தான் ஆவுடையார் கோயில்னு ஒரு காரண பெயர். அந்த ஆவடை வெற்றிடமாக இருக்க இங்கே மாதிரி கவசம் வச்சுருக்காங்க அந்த மேடை மேலே. சுவாமி பேர் ஆத்மநாதர்னு பேர். ஆத்மானா உயிர், நாதன்னா தலைவன். உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் அவர் தலைவராக இருக்கார். நம்ம உயிருக்கு நம்முடைய உடம்பு வடிவம், சுவாமிக்கு கோவலை தான் வடிவம். கற்பூரத்தை சாமிகிட்ட காமிட்டு எல்லா கோயிலும் வெளியில் கொடுப்பாங்க, தொட்டு கும்பிடலாம். இங்கே கற்பூரத்தை சாமிகிட்ட காமிட்டு அங்கேயே வச்சுருவாங்க, வெளியில் தரமாட்டாங்க, தொட்டு கும்பிட முடியாது. சுவாமிக்கு முன்னாடி பெரிய சதுர கல் இருக்குது. அந்த கல்லில் சாத்த கொட்டி ஆவி பறக்க நைவேத்தியம். ஆவி உடையார் கோயில்னு மறுபெயர். முன்னாடி ஆவடையார், இப்போ ஆவிடையார். புழுங்கலரிசி, முளைக்கீரை, பாகக்காய் தான் சாமிக்கு நைவேத்தியம். சிவன் கோயில் கிழக்கால மேற்கே இருக்கும். தெற்கு பார்த்த சிவாலயம், தட்சிணாமூர்த்தி இல்லாத சிவாலயம், பிரதோஷம் இல்லாத சிவாலயம். நந்தி இல்லை, பிரதோஷம் இல்லை, நந்திக்கு தான் பிரதோஷம். சுவாமிக்கு எப்படி உருவம் இல்லையோ அது மாதிரி அம்பாளுக்கும் உருவம் கிடையாது. கல்லுனால ஜன்னல், ஒரு ஓட்டை வழியாக பார்த்தா அம்பாளுக்கு பாதம். அம்பாள் பேர் யோகா அம்பாள்னு பேர். சுவாமிக்கு பின்னாடி வளைவா தீபம் தெரியும். அதில் இருபத்தி ஏழு விளக்கு இருக்க நட்சத்திர மாலைங்கிறோம். அதுக்கு மேலே சிகப்பு மஞ்சள் பச்சை மூணு விளக்கு முக்கண் மாதிரி பார்க்கலாம். அக்னி, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எல்லாம் சாமிக்கு கட்டுப்பட்டதுன்னு காமிச்சிருக்கான்.
நம்ம நடந்தால் நம்ம நிழல் போய் சுவாமி மேலே படும். அது மாதிரி கட்டடக்கலை ஆய கலைகள் எத்தனை?
அறுபத்தி நாலு.
அதில் கட்டடக்கலையும் ஒன்று. நிழல் படணும்னா என்ன வேணும்?
வெளிச்சம்.
வெளிச்சம் வந்தால் தான் நிழல் வரும். சூரிய வெளிச்சம், ஆகாய வெளிச்சம், விளக்கு வெளிச்சம். எந்த வெளிச்சமும் இல்லாமல் நீ சாமிகிட்ட போய் நின்னா காலம்பரம் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் எப்போ போயிருந்தாலும் நிழல் சாமி மேலே படும். முன்னோர்கள் கெட்டிக்காரங்க. உன்னை விட உங்கள் அப்பா உங்கள் தாத்தா அங்கே சொன்னதுதான். இது தெற்கு, தெற்க சூரியன் வரவே வராது. ஆகாய வெளிச்சம் இல்லை. சாமி தெற்கு பார்க்க இருக்குது. சாமியை நோக்கி வெளிச்சம் இங்கே பாருங்க, கை நிழல். கையை எடுக்கப்பட அங்கே நிழல் எடு. ஆ அப்படி எடுத்தேன். தெற்கு சூரியன் இல்லை, நிழல் வருது. இப்படி வா தம்பி. இது வந்து வடக்கு, வடக்கு சூரியன், வடக்கு சூரியன் கிடையாது. அங்கே நில்லு, கை தான் விழுகும், கை விடாமல் நில்லு. வடக்கு சூரியன் இல்லை. இது கிழக்கு, சூரியன் வர்ற பாதை கட்டணம் இருக்கு, வராது. எந்த எந்த பக்கம்னாலும் இருக்கும். கொட்டி கிடக்கு வந்துட்டு போகிற கோயில், ரசிக்க வேண்டிய கோயில். இங்கே உள்ள சாமி பேர் நந்தீஸ்வர மாணிக்க வாசகர்னு பேர். என்ன பேர்?
நந்தீஸ்வரமா.
மனிதனுக்கு மறுபிறப்பு உண்டா? ஒரு கேள்வி. மனிதன் இறக்குறான், எரிக்கிறான், புதைக்கிறான், அதான் நமக்கு தெரியும். இறந்தவங்களுக்கு பிறப்பு உண்டா தெரியாது. இறந்தவங்க செய்கிற நல்லது கெடுதலுக்கு தக்கன ஏழு பிறப்பு மனுஷனுக்கு உண்டு. சாட்சி மாணிக்க வாசகர். முற்பிறல இவர் நந்தி. அவர் பண்ண தப்புக்காக மனுஷனாக பிறந்திருக்கார். அதனால தான் நந்தி கிடையாது. கோயிலுக்குள்ளே போனால் எந்த சாமியை முதல்ல கும்பிடுவோம்?
விநாயகர்.
பிள்ளையார் கும்பிட்டு தான் வழிபாடு துவக்கம். எந்த காரியமாக இருந்தாலும் எந்த கோயிலாக இருந்தாலும். இந்த ஊரில் கோயிலுக்குள்ளே வந்தாச்சுன்னா முதலிடம் பக்தர் தான், முதலிடம் தொண்டர் தான், முதலிடம் மாணிக்க வாசகர் தான், முதலிடம் மனிதர் தான். கும்பிட்டுக்க, இவர் கும்பிட்டு தான் கோயிலுக்குள்ளே போகணும். கிடு கிடுன்னு ஓடப்படாது. உலகம் முழுவதும் பிள்ளையாருக்கு முதலிடம், ஆவுடையார் கோயிலில் பக்தருக்கு முதலிடம், பிள்ளையாருக்கு ரெண்டாவது இடம். இந்த ஊரில் எல்லா ஊர்லேயும் திருவிழா நடக்குது. சுவாமிக்கு நடக்குது, அம்பாளுக்கு நடக்கும். இங்கே திருவிழா நடக்கிறது மாணிக்க வாசகருக்கு. எல்லா ஊர்லேயும் தேரில் வர்றது சுவாமி வரும், இல்லை அம்பாள் வரும். இங்கே தேரில் வர்றது மாணிக்க வாசகர். உலகம் முழுவதும் சுவாமி அம்பாளுக்கு திருவிழா, இந்த ஊரில் மாணிக்க வாசகர் திருவிழா, மனிதனுக்கு திருவிழா உலகத்திலே இந்த ஊரில் தான். இங்கே பல நாட்டு குதிரைகள் வந்திருக்கு, அதனால தான் குதிரை வாங்க வந்தது. இது மராட்டிய குதிரை, இது கிரேக்க குதிரை, அது கேரள குதிரை. என்ன பார்க்கணும்? அது அரேபிய குதிரை. பல நாட்டு குதிரை இங்கே வந்திருக்கு. வா, மெதுவா வா. எல்லா இடத்துலையும் டிசைன் சும்மாவே இருக்கா? டிசைன் டிசைன்ங்கிறான். கோவில் முழுவதும் வேலைப்பாடு. எந்த பக்கம் பார்த்தாலும் வேலைப்பாடு, ஒரு பொம்மை இல்லாமையே இருக்காது. நம்ம இப்போ கட்டடங்கள் கட்டுறோம், எவ்வளோக்கு எவ்வளோ ஃபவுண்டேஷன் போகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ கட்டடம் ஸ்ட்ராங்குங்கிறோம். ஒரு கம்பு தரையில் இருக்கா, பள்ளம் பறிச்சா தான் கம்பு நிற்கும். தந்தரையில் வச்சு கட்டியிருக்கான். அந்த காலேஜில் படித்தான், ஃபவுண்டேஷன் கிடையாது. அந்த பக்கம் பாரு, அங்கேயும் அடி லைட்டு, தந்தரையில் நிற்குது கல். எந்த காலேஜில் படித்தான்? இப்போ பிஇ படிக்கிறா, பிஇ. முன்னோர்கள் மூளை உள்ள ஆளுங்க. நமக்கெல்லாம் மூளை மூளையிலே இருக்குது.
இங்கே பார், இங்கேருந்து வர்றவர்களுக்கு இங்கே பீம் இருக்குது, இங்கேருந்து வர்றவர்களுக்கு பீம் இருக்குது. இங்கே பீமே இல்லை, நாலு கல் அப்படியே நிற்குது, தெரியுதா? ஃபவுண்டேஷன் இல்லை, பீம் இல்லை. லைட்டு போகிறோம், ஆஃப் பண்ணிக்கலாம். சரி, சாமிக்கு நேரத்தான் பேசுவேன், சாமிக்கு நேரத்தான் பேசுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னாக்க, சாமியை நான் குற்றவாளி அனுப்பாற்றாள். சாமியை நான் குற்றவாளி, சாமியை குற்றவாளின்னு சொன்னால் சர்வ முட்டாள்னு அர்த்தம். நல்லது நடக்குதா சாமியோட கொடை, கெடுதல் நடக்குதா நம்ம பண்ண வினை, அது தெரியும். இருந்தாலும் சாமி மேலே எனக்கு கோபம், அது நியாயமா இல்லையான்னு அப்புறம் பேசிப்போம். வரலாறு சொல்கிறேன் கேளு. மாணிக்க நேரடியாக சொல்லலாம், அடுத்த இடத்துல சொல்லக்கூடாது. கண்ணின்று கண்ணற சொல்லின்னு சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல்லணும் வள்ளுவர் சொல்லியிருக்கார். நேரடியாக திட்டலாம், அந்த போய் திட்டப்படாது. அதனால சாமியை நேரடியாகவே சொல்கிறேன். என்ன காரணம் கேட்குறியா? வெயில் உனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் வெயில். மழை உனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் மழை. காற்று உனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் காற்று. இயற்கையை பூரா எல்லாருக்கும் கொடுத்தியே, மனுஷனையே எல்லாருக்கும் கொடுக்கல, ஆளுக்கு ஒரு மாதிரி வச்சிருக்கு. அவருடைய படைப்பு தானே. சொல்கிற புரியுதா? அது மாதிரி மாமரத்தில் மாங்காய் காய்க்கும், தென்னை மரத்தில் தேங்காய் காய்க்கும், எங்கே விளைஞ்சாலும். மல்லிகையில் மல்லிகை வாடை வரும், ரோஜாவில் ரோஜா, எங்கே விளைஞ்சாலும். இயற்கையில் பூரா ஒத்துமையை கொடுத்த மனிதனை ஒத்துமையை கொடுக்கல. என்ன முறையில் செஞ்சது? செய்வன திருந்த செய், உனக்கு கிடையாதோ என்ன? நெற்றிக்கண்ணை துளப்பினும் குற்றம் குற்றமே. பாடி நாடுனால அந்த புத்தி தோணுது. இப்போ தான் தோணுது இந்த புத்தியெல்லாம். எனக்கு வயசு எண்பது, இந்த கிறுக்கு புத்தியெல்லாம் இப்போ தான் தோணுது. என்ன மாணிக்க வாசகர் இந்த கோயிலை கட்டினவர், திருவாரூரை பாடினவர், எழுதினவர், எழுதின சிவபெருமான். இவர் மதுரைக்கு பக்கத்தில் உள்ள திருவாதபூரில் பிறந்திருக்கார். மேலூர்லேருந்து எட்டு கிலோமீட்டர், மேலூர் டு மதுரை முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர், மேலூர் டு திருவாதூர் எட்டு கிலோமீட்டர். இவர் மதுரையை அரசாண்ட மன்னன் அரிமர்த்தன பாண்டி என்கிற ராஜாட்ட மந்திரியாக இருந்திருக்கார். ராஜ்யத்தில் குதிரை குறைஞ்சோன்னா மன்னன் பணத்தை கொடுத்து குதிரை வாங்கிட்டு வர சொல்லி சொல்றார். குதிரை வாங்குறதுக்காக மாணிக்கவாசகர் இந்த பக்கம் வர்றார். திருவாசக பேர் என்ன பேர் இந்த ஊருக்கு? திருப்பெருந்துறைன்னு பேர். திருவாசக பெயர் திருப்பெருந்துறை, வழக்கு பெயர் ஆவுடையார் கோயில். துறைங்கிறது பெரிய துறைமுகத்தை குறிக்கும். இது ஒரு காலத்தில் பெரிய துறைமுகமாக இருந்திருக்கு. அதனால இங்கே பல நாட்டு குதிரைகள் வந்திருக்கு. அதனால அவர் இங்கே குதிரை வாங்க வந்திருக்கார். குதிரை வாங்க வந்து ஒரு சாமியை பார்த்துருக்கார். சுவாமிக்காக இந்த பணத்தை வச்சு கோயிலை கட்டியிருக்கார். கடவுளை நம்பினோர் கடவுளுக்காக மாணிக்கவாசகர் கோயில் கட்டுறார். கடவுள் கோயில் கட்டின மாணிக்கவாசகருக்காக நரியெல்லாம் குதிரையை அமைச்சு கொண்டு போய் கொடுத்ததாக வரலாறு பாடல்களில் நரிதனை பரியாக்கின்னு வருது. இது திருப்பெருந்துறைங்கல் சாட்டியா கோட்டைப்பட்டினம், மீமிசல், அப்படியே கிழக்கு கடற்கரை ராமேஸ்வரம். இதுவரைக்கும் நான் தான் பேசினேன், உங்களை பேச விடலை. இப்பொழுது நீங்களும் பேசலாம். இது ஒரு கலந்துரையாடல் நேரம் அல்லது கேள்வி நேரம் வச்சுக்கலாம். நான் கேள்வியாக கேட்டேன்ல, என்ன நீ என்ன கேள்வி கேட்குறியோ கேட்கலாம், தெரிஞ்சா பதில் தரேன். மாணிக்கவாசகர் வாழ்ந்தது முப்பத்தி ரெண்டு வயசு. மாணிக்கவாசகர் கட்டினது சாமி இருக்கிற இடம் மட்டும். இதெல்லாம் வெவ்வேறு காலம். மாணிக்கவாசகர் காலம் கிபி மூணு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான கோவில். மாணிக்கவாசகர் மறைந்தது சிதம்பரத்தில் பெரிய ஜோதி கண்டு ஜோதியில் அவர் மறைந்ததாக வரலாறு. கேள்வி கேட்க விருப்பப்பட்டா கேளுங்க, தெரிஞ்சா தரேன். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் வாசகம். சரி, நான் கேட்குறேன், கோயிலுக்கு எதுக்கு வந்திருக்க?
சாமி கும்பிட்றதுக்கு நல்ல வார்த்தை. இறைவனை வழிபட வந்திருக்கேன், என்ன பரா பிரார்த்தனைக்கு வந்திருக்கேன், என்ன தரிசனம் பண்ண வந்திருக்கேன், இதெல்லாம் நல்ல வார்த்தை. தேட்டருக்கு எதுக்கு போகிறோம்? படம் பார்க்க. அது மாதிரி சாமியை பார்க்கன்னு வச்சுக்க, இதெல்லாம் ஓரமாக தள்ளு. ஒரு வித்தியாசம், மாணிக்கவாசகர் இங்கே வர போகிறாருன்னு வர்றாருன்னு சாமி அவரை பார்க்க வந்த இடம் அது. கோவில் இதில் ஒரு கிலோமீட்டர் இருக்குது, ஆதி கைலாசநாதர் கோயில்னு. ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானேன்னு திருவாசகத்தில் வருது. பக்தர் வர்றாருன்னு சாமி தேடி வந்து காட்சி கொடுத்துருக்கு. நம்மளும் பக்தன் தான், நம்ம சாமியை தேடி போகிறோம். பெருமாள் மார்பில் என்ன இருக்கும்? மகாலட்சுமி இருப்பா. அங்கே ஒரு பெருமாள் கோயிலுக்கு பெருமாள் மார்பில் சிவலிங்கம் இருக்குது. பெருமாள் சொல்லித்தான் வந்திருக்கார். நினைச்சே பார்க்க முடியாது. ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானேன்னு திருவாசகத்தில் வருது. ஒரு கல்லை தூக்கி மேலே போடுறோம், நம்ம பலம் கீழே எப்படியா வருது? அது மாதிரி சாமி வந்து மா மாணிக்கவாசகர் வரான்னு வந்து காட்சி கொடுத்துருக்கு. சாமியை பார்த்தோன்னா அவர் மறந்துடுறாரு. சரி, மறுபடியும் கேள்வி, சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணலாமா கூடாதா?
ராத்திரி பண்ணலாம் பண்ணலாம்.
ஆ, பண்ணலாம், தப்பு இல்லை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பண்ணலாமா கூட? பண்ணலாம், தப்பு இல்லை. அப்பா நான் வேண்டுகோள் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆர்வியர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். ஒரு ஆள். இன்னொரு ஆள் ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார். எல்லாரும் வேண்டாள், மாணிக்க வாசகர் வேண்டாதாள். சாமி என்ன வேணும்னு கேட்கிறார். வேண்டத்தக்கது அறிவை நீ, வேண்ட முழுதும் தருவை நீ, வேண்டும் பரிசு அவர் கொடுக்கறது கிஃப்ட்டு, அது உன்னுடைய விருப்பங்கிறார். கேட்காதால அவர் ஒரு ஆள், அதனால தான் அவர் இங்கே நிற்கிறார். இந்த ஒரு மனிதனும் தெய்வமாகலாம். இந்த ஒரு மனித பிறவி எடுத்து ஒவ்வொருவரும் வர வேண்டிய கோவில் இந்த கோவில்.